Hi viewers, welcome to Bel Cooking. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா எதமா சாப்பிட்றதுக்கு ஒரு மோர் குழம்பு செய்யலாமா? மோர் குழம்பு செய்யறதுக்கு ஏதாவது ஒரு காய்கறி போட்டு செய்தா குழம்பு நல்லா இருக்கும். அதனால நான் வெண்டைக்காவை வந்து தேங்காய் எண்ணெயில கொஞ்சம் உப்பு போட்டு வெண்டைக்காயுடைய கொழகொழப்பு தன்மை போன பிறகு நார்மலா வெண்டைக்காய் ஃப்ரை பண்றது போல ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்குள்ளால மோர் குழம்புக்கு ஒரு அரைப்பு ரெடி பண்ணிடலாம். நாலு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு சின்ன உள்ளி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசியை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு சேர்த்துடணும். 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், தேங்காய் கம்மியாக சேர்த்தா போதும். ஜீரகம், மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு காயம், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு அரைச்சி வச்சிருக்கிற அரைப்பை தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதிச்சு இந்த பக்குவத்துக்கு குழம்பு சுண்டி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வறுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துட்டு அரை லிட்டர் பாக்கெட் தயிரை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அந்த தயிரை இந்த குழம்புல ஊற்றி நல்லா கலந்து விடணும். மோர் குழம்பு ரெடி. இந்த மோர் குழம்பு செய்யணும்னு ஐடியா வந்துட்டுன்னா அரிசியும் துவரம் பருப்பையும் மட்டும் ஒரு அரை மணிக்கூர் முன்கூட்டி ஊற வச்சா போதும். டக்குன்னு இந்த மோர் குழம்பு செய்திடலாம். மோர் குழம்புக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் ஏதாவது ஒரு துவையலையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமா இருக்கும். வரட்டா.